காலை கடன் நேரத்தில் தான் கூட்டத்தை கூட்டி பழைய கடன்களை எல்லாமே பற்றி பேசுறது தீபக்கோட பழக்கமாக இருக்குது. ஸோ மக்களில் சிலர் வயிற்று பிடிச்சிக்கிட்டு அவஸ்தையோட இருந்தாங்க. எனக்கு மூச்சா வருது அப்படிங்கிற மாதிரி எழுந்து போனாங்க Sachana. உங்கள் அவஸ்தை புரியுது, டக்குன்னு சொல்லுங்க, வேற என்ன பிரச்சனை, பேசிட்டு கலைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் தீபக். உங்களை மறுபடியும் ஒன்று கூட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தீபக் சொன்ன காரணம். பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறதே சின்னது, சமைக்கிறது குளிக்கிறது டாஸ்க்கை தவிர அவங்களுக்கு அங்கே வேற ஒன்றும் பெருசாக வேலையே கிடையாது. பெரும்பாலான சமயங்களில் பேசியே பொழுது கழிக்கிறாங்க. ஏன்னா தங்களுடைய அடிப்படையான பிரச்சனைகளை பற்றி பேசக்கூட நேரம் ஒதுக்காம அப்படி என்ன வேலை அப்படிங்கிற சந்தேகமும் எழுது. கிச்சன் ஏரியாவில் நுழையக்கூட அனுமதி தேவையா அப்படிங்கிறது தொடர்பான புகாரை பவித்ரா, ஜாக்குலின், ஆனந்தி, சௌந்தர்யா இவங்க எல்லாருமே எழுப்புனாங்க. எல்லாருக்கும் பசிக்கும், எனக்கும் பசிக்கும், நான் சமைக்க போகட்டுமா அப்படிங்கிற மாதிரி அனுமதி கேட்டு கிளம்பி போனாங்க ஜாக்குலின். குழம்பு பஞ்சாயத்து இன்னொரு வடிவில் எழுந்துச்சு. எனக்கு 3 தோசை போதும்னு சொன்னேன், உன்னோட பங்கு 4 தோசைன்னு வச்சுட்டாங்க. ஒன்று காஞ்சு போச்சு, மற்றவங்களுக்கு ஷேர் கூட பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரியான புகாரை எழுப்புனாங்க ஆனந்தி. சாப்பாடு போதலை அப்படிங்கிறதான் பிக் பாஸ் வீட்டில் வழக்கமான புகாராக இருக்கும். ஆனால் உணவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது புதுமையான புகார் தான். உன்னோட பசி தீர்ந்ததுக்கு அப்புறமும் சாப்பிட்ற இட்லி இன்னொருத்தரோடது அப்படிங்கிற மாதிரி விஜயண்ணா சொன்ன கம்யூனிட்டி தத்துவத்தை பிக் பாஸ் வீட்டில் கடைபிடிக்கிறாங்க போல. இந்த விஷயத்தில் அருண் நிச்சயமாக முரண்டு பிடிக்கிறாரு. எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க சொன்னதுக்கு அப்புறமா ஓகே மறுபடியும் கேட்காதீங்க பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி உணவை நிறுத்தி விடுறது தான் சரியானது. அதெல்லாம் தெரியாது, இதான் உன் கோட்டா, நான் வச்சிடுவேன், நீ என்ன வேணால் செஞ்சுக்கோ அப்படிங்கிறது ஒரு வகையான இயந்திர அணுகுமுறையாக இருக்குது. அதிகமான சாப்பாட்டை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு தேவையானவங்களுக்கு கொடுத்துடுங்க அப்படிங்கிற மாதிரி அருணே இதற்கு ஒரு தீர்வு சொன்னதுமே பாராட்டுக்குரியதாக இருந்துச்சு. தீபக் மேலே இருக்கிற கோவத்தை எப்படியாச்சும் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி Sachana துடிச்சிக்கிட்டே இருந்தாங்க போல. ஸோ சுச்சா வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க எழுது போயிட்டாங்க. இது ஒரு வகையான புறக்கணிப்பு. இப்பையும் தீபக் வியாக்கியானம் தந்துக்கிட்டு இருந்ததுனால ஒரு லீடர்ன்றவருக்கு முதல்ல கேட்குற பொறுமை வேணும், அடுத்தவங்களை பேச விடணும். தீபக் அண்ணாவுக்கு இது எதுவுமே இல்லை அப்படிங்கிற காரணத்தை சொல்லி ஒரு பூவை கட் பண்ணி எடுத்துட்டாங்க Sachana. இருமா நான் விளக்கம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தீபக் சொன்னாலும் Sachana அதுக்கு காது கொடுத்து கேட்குறதா இல்லை. அவங்களுடைய டார்கெட் பூவை கட் பண்ணணும். ஸோ அதை முடிவு பண்ணி வந்ததை போலவே பண்ணிட்டாங்க. எல்லாருமே இப்போ அர்ஜென்ட்டில் இருக்கிறாங்க, அதனால் நான் வேக வேகமாக பேசி முடிக்கிறேன், அதை பேச விடமான்ற மாதிரி ட்விஸ்ட் பண்ணால் என்ன தான் பண்ணுறது? இந்த மாதிரி தீபக் சொன்ன காரணம் நியாயமாக தான் தெரிஞ்சுது. சேது அண்ணனே என்ன எதிர்பார்க்குறாரு, சுருக்கமாக தெளிவாக பேசணும் தானே. இந்த மாதிரி தகுந்த சமயத்தில் விஜய் சேதுபதியையும் துணைக்கு அழைச்சிக்கிட்டது தீபக்கோட சாமர்த்தியம். பூவை வெட்டிய உடனேயே அப்பாடா வந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி Sachana கிளம்ப, அப்போ உச்சாவை அடக்கிக்கிட்டு உக்காந்துருக்க நாங்கெல்லாம் முட்டாள்களா அப்படிங்கிற மாதிரி அருண் ஆட்சேபம் எழுப்ப அவங்க புரிதல் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தீபக் சாச்சனாவை மட்டம் தட்ட அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி Sachana எதிர்குரல் எழுப்ப ஒரே கூச்சலும் குழப்பமுமா இருந்துச்சு. இதை நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி துணிச்சலா சொன்னாங்க Sachana. ஆனால் விஜய் சேதுபதி இதை விசாரிச்சா நிச்சயம் கண்ணீர் விட்டு அனுதாபத்தை தேடுவாங்க. இந்த மாதிரி பண்ணுறது நம்மளை இல்லை அவங்கள தான் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி தீபக் சொன்னது சரியானது.